ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
இதயம் oil pulling, very simple, very effective.
Cricket ரசிகர்கள் அதிகம் எதிர்பார்த்து காத்திருந்த IPL போட்டிகளின் முழு அட்டவணை வெளியாகியுள்ளது. மார்ச் 22இல் தொடங்கும் முதல் ஆட்டத்தில் நடப்பு சாம்பியன் கொல்கத்தா அணியுடன் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி மோதுகிறது. இந்த போட்டி கொல்கத்தா ஈடன் கார்டன் மைதானத்தில் நடக்கிறது. சென்னையில் நடக்கும் மூன்றாவது போட்டியில் Mumbaiindians, சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிகள் மோதுகின்றன. இந்த போட்டி நடக்கும் மார்ச் 23ஆம் தேதி போன சீசனில் இறுதி சுற்றுக்கு முன்னேறிய சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியை எதிர்கொள்கிறது. மார்ச் 28இல் RCB அணியுடன் மோதும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ஏப்ரல் 5, 11, 25, 30, மே 12 என சேப்பாக்கம் மைதானத்தில் மொத்தம் 7 போட்டிகளில் விளையாடுகிறது. நடப்பாண்டில் மும்பை, RCB, Rajasthan, Punjab, KKR ஆகிய 5 அணிகளுடன் தலா 2 போட்டிகளில் CSK அணி விளையாட உள்ளது. எஞ்சிய அணிகளான குஜராத், லக்னோ, டெல்லி மற்றும் ஹைதராபாத் அணிகளுடன் தலா ஒரு போட்டியில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி விளையாடுகிறது. முதல் குவாலிஃபயர் போட்டி மே 20ஆம் தேதியும் 21இல் எலிமினேட்டர் போட்டியும் ஹைதராபாத்தில் நடக்கிறது. மே 23இல் இரண்டாவது குவாலிஃபயர் போட்டியும் 25இல் இறுதிப் போட்டியும் கொல்கத்தாவில் நடக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வழக்கமாக போட்டிகள் நடக்கும் 10 அணிகளின் நகரங்களை தவிர்த்து விசாகப்பட்டினம், கவுஹாத்தி மற்றும் தரம்சாலாவிலும் இந்த முறை IPL போட்டிகள் நடக்கிறது. மொத்தம் 74 லீக் போட்டிகளின் அடிப்படையில் முதல் 2 அணிகள் குவாலிஃபயர் 1 எனப்படும் தகுதிப் போட்டிக்கு முன்னேறும். இதில் வெற்றி பெறும் அணி இறுதிப் போட்டிக்கு நேரடியாக செல்லும். இதேபோல் லீக் போட்டிகளின் பாயிண்ட்ஸ் டேபிளில் 3, 4வது இடங்களை பிடிக்கும் அணிகள் எலிமினேட்டர் சுற்றில் விளையாடும். இதில் தோல்வியடையும் அணி தொடரை விட்டு வெளியேறிவிடும். வெற்றி பெறும் அணி குவாலிஃபயர் முதல் போட்டியில் தோல்வியடைந்த அணியுடன் குவாலிஃபயர் 2 என்ற சுற்றில் விளையாடும். அதில் வெற்றி பெறும் அணி இறுதிப் போட்டிக்கு செல்லும்.